மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஏகாதசி அன்று பெரியவா நிர்ஜல உபவாசம். ஆனால் தொண்டு செய்யும் சிஷ்யர்களால் அவ்வளவு கட்டுப்பாடாக இருக்க முடியுமா? கொலை பட்டினியாக இல்லாமல் பலகாரம் சாப்பிடுவார்கள். முழு பட்டினியாக ஓரிரு சிஷ்யர்கள் இருப்பார்கள். ஸ்ரீமடத்தில் பலகாரம் என்றால் அரிசி உப்புமாதான். இது ரொம்ப பிரசித்தம். இட்லி, தோசை, அடை, பூரி என்று எதுவும் செய்வது கிடையாது. ஒரு ஏகாதசி சிஷ்யர்களுக்கு அடை சாப்பிட வேண்டும் என்று தீராத ஆசை. தேவையான சாமான்களை சேகரித்து மாவு அரைத்து தயாராக வைத்து விட்டார்கள். பிற்பகல் ஒரு மணி அடுப்படியில் சுமார் ஐம்பது அடைகளை வார்த்து வைத்து விட்டார். எல்லாருக்கும் பசி. நாக்கை சப்பு கொட்டி கொண்டு அடை பலகாரத்துக்கு உட்கார்ந்தார்கள். ஒருவர் இலையை எடுத்து போட்டு கொண்டிருந்த போது உத்தரவு வந்தது. பெரியவா எல்லாரையும் வர சொல்றா. அடுத்த நிமிஷம் அத்தனை பேரும் பெரியவா எதிரில். விஷ்ணு சஹஸ்ரநாமம் எல்லோரும் ரெண்டு தடவை சொல்லுங்கோ. ஒரு வழியாக சஹஸ்ரநாம பாராயணத்தை முடித்து கொண்டு அடை தியானத்துடன் சமையல் கட்டுக்கு ஓடினார்கள். ஆனால் அந்தோ பரிதாபம், ஒரு அடை கூட காணப்படவில்லை. என்னடா ஆச்சு? என்ன ஆச்சா? இன்னான் பெயரில்லை, வந்து சாப்பிட்டானாம். மீதியை ராத்திரிக்காக கட்டிண்டு போயிட்டானாம். காட்டு இரைச்சல். ஆனால் என்ன செய்ய, அடை நடைப்பயணமாக எங்கேயோ போயிடுத்து. ஏகாதசி என்று நிஜமான உபவாசம் சிஷ்யர்களுக்கும். இன்னொரு முறை சின்ன கிராமத்தில் முகாம். ஏகாதசி தோசை பலகாரத்துக்கு பக்காவாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். மத்தியானம் டூரிஸ்ட் பஸ்ஸில் பக்தர்கள் தரிசனத்துக்காக வந்தார்கள். பெரியவா சமையல் கட்டில் சேவை செய்த வேதபுரியை கூப்பிட்டு எல்லாருக்கும் பலகாரம் பண்ண சொன்னார். வேதபுரி வார்த்து வைத்திருந்த தோசைகளை போட்டு பஸ் கும்பலை திருப்தி பண்ணிவிட்டார். தனியா உப்புமா செய்து போட வேண்டும் என்ற எண்ணமே அவருக்கு வரலையாம். பசியோடு இருந்த பணியாளர்கள் காச் மூச் என்று கத்தினார்கள். என்ன பலன்? தோசை வரப்போறதா என்ன? உஷ்ணத்தை தணிக்கவே எல்லாருக்கும் நிறைய மோர் கடைந்து கொடுத்தார் வேதபுரி, உப்பு போடாமல். ஏகாதசி உபவாசம் துவாதசி பாரணை செய்தால் மகத்தான புண்ணியம். சிஷ்யர்களுக்கும் அந்த புண்ணியம் கிடைத்தது. தெய்வ சங்கல்பம். இன்னொரு முறை சித்தூர் செக் போஸ்டில் இருந்த அதிகாரிகள் எங்களிடம் இருந்த ஓர் மூட்டை அரிசியை பறிமுதல் செய்துவிட்டனர். அரசாங்கம் கேட்கறது கொடுத்துடுன்னு சொல்லிட்டா பெரியவா. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கெல்லாம் ஒரே கவலை.
விஷயம் தெரிந்ததும் அப்ப ஆந்திர முதல்வராக இருந்த என்டிஆர் பதறி போயிட்டார். அரிசியை உடனே திருப்பி தர உத்தரவிட்டதோடு ஓடி வந்து பெரியவா கிட்ட நேரில் மன்னிப்பும் கேட்டுண்டார். பெரியவா மேல் அவருக்கு அபரிமித மரியாதை. உடனே பெரியவா, இதில் மன்னிப்பு கேட்க என்ன இருக்கு? அரசாங்க சிப்பந்திகள் அவளோட கடமையை தானே செஞ்சா, அதில் குத்தம் சொல்லப்படாது. காஞ்சி மடத்து மேலே நீங்கள் வச்சிருக்கிற அன்பும் மரியாதையும் என்னைக்கும் மாறாமல் இருக்கணும்னு ஆசீர்வதிச்சார் கருணையுடன். என்டிஆர், எம்ஜிஆர், சென்னா ரெட்டின்னு எல்லோருமே பெரியவா மேலே பக்தியோடு இருந்தா. பெரியவாளும் அவா நம்ம மடத்து மேலே மரியாதை வச்சிருக்கிறது பெருசில்லை, அந்த மரியாதையை நாம் காப்பாற்றிக்கணும்னு சொன்னார். மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.